திண்டுக்கல் மாவட்டம் பொன்னி மாத்திரை ஊராட்சியில் உள்ள நீர்நிலையான ஆலங்குளத்தில் இருந்து கனமழையின் காரணமாக மறுகால் பாய்ந்து தண்ணீர் வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ள நிலையில் கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் விக்னேஷ், முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். வானிலை ஆய்வு மையம் மழை பெய்யும் என அறிவித்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், ஆத்தூர், சின்னாளப்பட்டி உள்ளடக்கிய பகுதிகளில் காலை முதல் கனமழை பெய்து வருகிறது. நகர்ப்புற பகுதிகளில் மழைநீர் தேங்கி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்த நிலையில் தேங்கியிருந்த மழைநீரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி மேயர், துணை மேயர், மாவட்ட ஆணையர் மாவட்ட ஆணையர் நேரில் பார்வையிட்டனர். அதே போல் கிராமத்தில் கிராமப்புற பகுதிகளில் பல்வேறு குளங்களில் நீர் நிரம்பி வந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக இன்று காலை இருந்து ஐந்து மணி நேரமாக பெய்த கனமழை காரணமாக ரெட்டியாசுர ஒன்றியம் பொன்மாந்துறை ஊராட்சியில் உள்ள ஆலங்குளத்தில் கழிவு நீருடன் குளத்தில் நீர் மறுகால்வாய் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. மழையானது நீடித்தால் கால்வாய் தடுப்பு உடைந்து ஊருக்குள் வந்துவிடும் என பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க கோரி வலியுறுத்தினர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.